Hi friends, welcome to my channel. கவிதைகள், சிறுகதைகள், நாவல்கள் என்ற வரிசையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறது சிறுகதையாக கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கதை சிவபுராண கதைகளில் இதுவும் ஒரு பகுதியாகும். குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம். அதாவது சிவபெருமானுக்கும் மீனாட்சி அம்மைக்கும் திருமணம் நடந்தபோது மீனாட்சி அம்மையோட தற்பெருமையை பற்றி ஒரு திருவிளையாடலாக சொக்கநாதர் நடத்தினார். அந்த கதையை பார்க்கலாம் வாங்க. சுந்தரேஸ்வரர் மீனாட்சி திருமண நிகழ்விற்கு வந்திருந்த அனைவரும் வெள்ளியம்பலத்தில் நிகழ்ந்த இறைவனாரின் திருநடனத்தினை கண்டு களித்தனர். பின்னர் அனைவரும் அறுசுவையுடன் கூடிய திருமண விருந்தினை உண்டனர். திருமண விருந்தினை உண்டவர்களுக்கு பாக்கு தாம்பூலத்துடன் பரிசு பொருட்களும் தடாதகை வழங்கினார். அப்போது சமையல்காரர்கள் தடாதகையிடம் மிக விரைவாக விரைந்து சென்று, அம்மையே, விருந்திற்கு தயார் செய்த உணவு வகைகளில் 1000த்தில் ஒரு பங்கு உணவு கூட காலியாகவில்லை. இப்போது என்ன செய்வதென்று எங்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை என்று தடாதகையிடம் கூறினார். இதனை கேட்ட தடாதகைக்கு, இத்தனை பேர் உணவு உண்ட பின்னும் திருமண உணவு மீதி இருக்கிறதா என்று ஆச்சரிய எண்ணத்தோடு இருந்தார். அதிகமாக உணவு ஏற்பாடு செய்திருக்கிறோம் என்று கர்வமும் அவருக்கு தொற்றிக்கொண்டது. சமையல்காரர்கள் கூறியதை கேட்ட தடாதகை சொக்கநாதரிடம் சென்று, ஐயனே, திருமணத்திற்கு 30 முக்கோடி தேவர்களும் வந்திருந்தனர். இங்கு அறுசுவையுடன் கூடிய விருந்து தயார் செய்யப்பட்டது. அவ்வாறு தயார் செய்யப்பட்ட திருமண விருந்து உணவினை அனைவரும் சாப்பிட்டனர். பின்பும் 1000த்தில் ஒரு பங்கு உணவு கூட இன்னும் காலியாகவில்லையே. வேறு யாரேனும் தங்களை சார்ந்தவர்கள் உணவு அருந்தாமல் இருந்தால் அவர்களை உணவு அருந்த வர சொல்லி சொல்லுங்கள் அப்படின்ட்டு பெருமையோட கர்வத்தோட கர்வம் பொங்க கூறினாங்க. தடாதகை கர்வத்துடன் கூறியதை கேட்ட சிவபெருமான், இதன் மூலமாக நம்ம ஒரு திருவிளையாடலை நிகழ்த்தணும் அப்படின்னு நினைச்சார். அதற்கு தடாதகையை நோக்கி புன்னகையுடன், உலகில் பெறுதற்குரிய செல்வங்களை எல்லாம் நீ பெற்றுள்ளாய். கற்பக விருட்சமும் உன்னுடைய செல்வ செழிப்பிற்கு முன்பு தோற்றுவிடும். உன்னுடைய செல்வத்தின் அளவினை அறிவிக்கவே இவ்வளவு உணவினை தயார் செய்ய சொல்லியுள்ளாய். ஆனாலும் அறுசுவை திருமண விருந்தினை உண்ண பசியால் களைப்படைந்தார் யாரும் எம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்பதே உண்மை. நான் இப்போது என்ன செய்வது என்று கேட்டுவிட்டு பின் பக்கத்தில் நின்றிருந்த குண்டோதரனுக்கு வடவை தீ அப்படின்ற பசி நோயை சிவபெருமான் உண்டாக்கினார்.
பசி நோய் வந்ததுமே அந்த குண்டோதரன் என்ன பண்ணான், பசி என்னால் ரொம்ப தாங்க முடியல, என் உடம்பெல்லாம் தளர்ந்துடுச்சு, ஐயனே எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேட்டார். இதனை கேட்ட இறைவன் என்ன பண்ணார், தடாதகையிடம் தனது உடையினை தாங்கி வரும் இந்த பூதகணத்திற்கு ஒரு பிடி உணவு மட்டும் குடு தடாதகை அப்படின்னு கூறினார். இதனை கேட்ட மீனாட்சி, ஒரு பிடி உணவு என்ன, வயிறு நிறைய திருமண விருந்தினை குண்டோதரன் உண்ணட்டும் அப்படின்னு கர்வத்தோட கூறினார். குண்டோதரனும் பசியோடு திருமண விருந்தின நடைபெறும் இடத்தினை நோக்கி சென்றார். திருமண விருந்து நடைபெறும் இடத்தின அடைஞ்சதுமே குண்டோதரன் அங்கிருந்த சமைத்த அறுசுவை உணவுகள் எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டாரு. ஒரு நொடி பொழுதுல எல்லாத்தையுமே முழுங்கிட்டார். பின்னர் அங்கிருந்த காய்கறிகள், பழங்கள், கரும்பு, தேங்காய், அரிசி, நவதானியம், சர்க்கரை என கண்ணில் பட்டது எல்லா உணவுப் பொருட்களையும் சாப்பிட்டுட்டாரு. அப்போது அங்கே அவருக்கு பசி நோய் தீரலை, இன்னும் பசி ரொம்ப அதிகமாயிடுச்சு. இவ்வளவு சாப்பிட்டோம், குண்டோதரன் வயிறு ஒட்டி போயே இருந்துச்சு. அவன் வயிற்றில் இருந்த அக்னி அனைத்து உணவையும் நொடிப்பொழுதில் பஸ்மமாக்கியது. இன்னும் ஏதாவது உண்ண தாருங்கள் என்று அங்கிருந்த சமையல்காரரிடம் கேட்டாங்க. அதனை கேட்ட சமையல்காரர்கள்
குண்டோதரன் உணவுகள் அனைத்தையும் விழுங்கியதையும் இன்னும் உணவு வேணும் வேணும் அப்படின்னு கேட்டதை பற்றியும் கூறினாங்க. இதனை கேட்ட தடாதகை சுந்தரேஸ்வரியிடம் சென்று தயங்கியபடி எப்படி தொடங்குறது அப்படின்னு தயங்கி நின்னாங்க. இறைவன் ஒன்றுமே தெரியாது போல ரொம்பவே நாடகம் நடத்தினார். தடாதகையும் குண்டோதரன் சாப்பிட்டு முடித்து விட்டானா, மற்ற பூதங்களுக்கு ஆள் அனுப்பியிருக்கிறேன், இதோ வந்து விடுவார்கள், சற்று பொறுத்துகள் என்று இறைவன் சொன்னார். இதனை கேட்ட தடாதகை, ஐயனே, நான் என்னுடைய செல்வத்தால் உலகத்தில் உள்ள அனைவருக்கும் உணவளிக்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், ரொம்ப கர்வமாக இருந்தேன். ஆனால் தாங்கள் வந்து உருப்படி உணவு சாப்பிட சென்ற குண்டோதரனின் பசியை கூட என்னால் போக்க முடியலை, என்ன மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் செஞ்சிட்டேன், என்னோட கர்வத்தை நீங்கள் ஒழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடம் சரணடைஞ்சிட்டாங்க. சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்து இதன் மூலம் உலகிற்கு அளித்த நன்மை என்னன்னா, இறைவியே ஆனாலும் தன் செல்வத்தை எண்ணி கர்வம் கொள்ளக்கூடாது, கர்வம் கொண்டா உள்ளதும் அழிஞ்சு போகும் அப்படின்ற கருத்தை உலகத்துக்கு உணர்த்தினார். யாருமே கர்வம் கொள்ளக்கூடாது என்பதை இந்த திருவிளையாடல் மூலமாக அனைவரும் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லாம் என்ன உணர்ந்தீங்க அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் பதிவிடுங்க. இவ்வளோ நேரம் இந்த கதையை பொறுமையாக கேட்டதுக்கு மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு புதிய தலைப்புடன் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி. அன்புடன் செல்வி அழகேஷ்.